மாண்புமிகு புரட்சித் தலைவி அம்மா அவர்களின் ஒன்பதாம் ஆண்டு நினைவு நாளை முன்னிட்டு ஆயிரம் விளக்கு தொகுதி சட்டமன்ற தொகுதியின் சார்பாக கழக மகளிரணி செயலாளர் முன்னாள் அமைச்சர் ப. வளர்மதி அவர்கள் தலைமையில் ஆயிரம் விளக்கு தொகுதி உட்பட்ட அனைத்து வார்டுகளையும் நூற்றி பதினெட்டாவது வார்டு இங்கே ஜ ஜிம்கிலி என்ற முன்னாள் வட்டச் செயலாளர் அவர் ஏற்பாட்டின் பேரில் ஒரு ஆயிரம் பேருக்கு அன்னதானம் பண்ணோம். அதே மாதிரி வரதராஜபுரத்தில் கேசவன் அம்மா பேரவை மாவட்ட இணைச் செயலாளர் அவர் பேரில் ஒரு ஐநூறு பேருக்கு அன்னதானம் பண்ணோம். அப்புறம் புடவைகள் நான் ஒரு நூறு பேருக்கு புடவை கொடுத்தாரு அவர். அதே மாதிரி நுங்கம்பாக்கம் நூற்றி பத்தாவது வட்ட வார்டில் மூர்த்தி முன்னாள் தலைமை கழக பேச்சாளர் மா முன்னாள் மாமன்ற உறுப்பினர் இவர் ஆறுமுகமுடைய த தம்பி அவர் அவருடைய ஏற்பாடு ஏற்பாட்டின் பேரில் அங்கேயும் ஒரு ஆயிரம் பேருக்கு அன்னதானம் பண்ணி நலத்திட்ட உதவிகளை மனு வளமதி அமைச்சர் கொடுத்தாங்க. அதே மாதிரி கொரியர் சரவணன் இப்போ அம்மா பேரவை வட்ட வட்ட செயலாளர் நூற்றி பத்து அவரும் அவருடைய ஏற்பாட்டின் பேரில் அங்கே ஆயிரம் பேர். ஆயிரம் விளக்கு தொகுதி அனைத்து வார்டுகளும் அம்மாவுடைய நினைவு தினமாக எல்லா இடத்துலையும் அவருடைய புகைப்படம் வச்சு விளக்கேற்றி பூ மாலை போட்டு எல்லா இடத்துலையும் சிறப்பாக இன்றைய ஆயிரம் விளக்கு தொகுதியை மாண்புமிகு அம்மா அவர்களுக்காக இர மக்களும் எல்லா மக்களும் அதில் சேர்ந்து இரங்கல் தர இது பண்ணாங்க.
சார், அடுத்தது வரக்கூடிய தேர்தல் வேறு இருக்குது. இந்த சூழ்நிலையில் எப்படின்னா பாருங்க.
இல்லை மா இன்னி வர வருகின்ற மாண்புமிகு புரட்சித்தலைவி அம்மா அவர்களின் நல்லாசியுடனும் புரட்சித் தலைவர் நல்லாசியுடனும் வருகின்ற ரெண்டாயிரத்தி இருபதாம் சட்ட சட்டமன்ற தேர்தலில் மாண்புமிகு edapadiyar அவர்கள் சென்ட் ஜார்ஜ் கோட்டையில் அமர வைப்பது எங்கள் கழக தொண்டர்களின் விருப்பம். நான் ஒரு உதாரணம், இந்த ஆயிரம் தொகுதியை இன்று வெ வெற்றிக்கனியை பறித்து தருவோம் நாங்கள். மாண்புமிகு edapadiyar அவர்களுக்கு திமுக என்ற அந்த சட்டமன்ற தொகுதியை பறித்து மாண்புமிகு edapadiyar அவர்கள் க கரம் வலு சேர்க்க மாண்புமிகு edapadiyar அவர்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தாறு அமர வைப்பது எங்களுடைய லட்சியம், எங்களுடைய உறுதிமொழி.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள namadhuamma இணையதள தொலைக்காட்சியை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல்.